ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரன் டு ரைட். நான் வெங்கடேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, சாத்தூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் உள்ளே வந்தீங்கன்னா விவசாய இடம் அவ்வளோ இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி தான் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தண்ணி இல்லைன்னா கூட அவங்க மோட்டர் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த இந்த கருது நம்ம கேப்பை கூழ்லாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த செடியெல்லாம் பேக் சைடில் இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே இடம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மிளகா செடி, அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தக்காளி செடி பார்த்தோம், கத்திரிக்காய் செடியும் நம்ம ஆக்சுவலாக பார்த்தோம் அதில். ஆனால் இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப கஷ்டம். நிறைய கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அப்படியே காஞ்சி போய் இதுவாயிருச்சு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பேக் சைடில் பார்த்தீங்களா சன் செட் ஆகிட்டு இருக்கு. வாவ், சூப்பராக இருக்குங்க. சன் செட் ஆகிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? இதுமாரி இடம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் பண்ணுறது அது நேச்சுரலாக நம்ம போயிட்டு கையில் தொடுற ஃபீலே வந்து வேறு லெவலில் இருக்கும் நம்மளுக்கு. அதுதான் மெயின். நம்ம டேரெக்டாக போயிட்டு அதை பற்றி பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதேமாரி விவசாயம்னாலும் எனக்கு அதுதான் சொல்கிறேனே, பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல நாலு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், நாலு விதமானது. எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாத அப்படியே தண்ணி ட்ரை ஆகிடுது. அதான் தண்ணி பாய்ச்சிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே அடுத்த செகண்ட்லேயே அது தண்ணி ஊறிடுது. இந்த மண் பார்த்தீங்கன்னா காலை வச்சிங்கன்னா அப்படியே புஷ்ஷுன்னு உள்ளே போகுது. இப்போயே எப்படி இருக்குன்னா இன்னும் அடுத்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா அது வேறு லெவலில் இருக்கும். ஆனால் விவசாயம் உண்மையாக கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து எல்லாமே வெயிலில் தான் வந்து செய்கிறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு வந்துடுறாங்க, அதோட வீட்டுக்கு ரெண்டு மணிக்கு போகிறாங்க. நம்ம ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் இருந்ததுக்கே வெயில் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மிளகா கிட்டே இருக்குது பாருங்களேன். இது இப்போ கரெக்டான டைம் இது. ஆனால் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி பழுக்காது. இந்த இடத்துல பாருங்கள் ஃபுல்லாகவே. ஆனால் இது அறுவடை பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு இருக்கணும். பாவம் எப்படி தான் எடுக்கிறாங்க தெரில, மொத்தமாக அப்படி தான் இருக்குது. வாவ், இங்கே பாருங்கள், அப்படியே குனிஞ்சிட்டே பிடுங்கிட்டே இருப்பாங்க. எப்படி தான் தெரில அதெல்லாம்.
இந்த இடத்துல பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஐயோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த மிளகா செடி பக்கத்துலேயே தக்காளி செடியும் இருக்குது. அதில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இது எல்லாமே நாட்டு தக்காளி தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சரியான காய்ங்க. ஆனால் ஓ கீழெல்லாம் நிறைய இருக்குது.
செடிக்கு ஏழு காய் இருக்கும் பார்த்தீங்களா? பழமே வரும்.
ஓ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு செடிக்கு இருபது காய் கிட்ட இருக்குது. எனக்கு பழுத்துருச்சு இது. ஆனால் இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு செடி மேக்ஸிமம் இருபது காய் மேலே தான் இருக்கும். இருக்கு பாருங்கள், இந்த இடத்துல பழுத்துட்டு இருக்கு பார்த்தீங்களா?
நம்ம பிடுங்கி போயிடலாம்.
அதை பறிச்சிடலாமா தம்பி?
வேறு வேறுலாம் போயிடும். நம்ம
பறிச்சிரியா அதை?
எத்தனை பழம் இருக்கும்? எவ்வளோ காய் இருக்கும் ஒரு பழம்?
பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி, ஆனால் எடுத்துடணும் அது. ஓ சூப்பர் சூப்பர். இப்போ வேணால் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாண்ணே. சூப்பராக இருக்கு
டேட்டா பண்ணி வச்சோம்னா நல்லா தரமாக பழம் நல்லா தரமாக வைக்கலாம்.
இல்லையா?
நம்ம டேஸ்ட் இருக்கும்ல. ஒரு செடியில் ஒரு செடி எவ்வளோ காய் இருக்கு பாருங்க.
ம் ம் சரி, கொஞ்ச நேரத்துலேயே ஒரு ஆறு காய் எடுத்துட்டோன்னே.
நாட்டு காய் ஆமாம், ஒன்றும் கிடக்கு உள்ள
இந்த இங்கே இருக்குது பாருங்கள், அது உள்ளேயே நிறைய பழுத்துட்ருக்கு. அங்கேயே ஒன்று இருக்குன்னு.
காய் கொஞ்சம் நாட்டு காய்
இதுவா?
ஆமாம், பார்த்துட்டு உங்களுக்கு நாட்டு காய்
சூப்பர், நல்லா இருக்கு. ஆனால் மருந்து போட மாட்டீங்கண்ணா?
ஆமாம், ஒரிஜினலுக்கு வந்து மருந்து தேவையில்லை. இந்த வார்த்தை போடாமல் இருக்கலாம் மருந்து.
வா, அதில் எவ்வளோ இருக்குது பாரு. அழகாக விவசாயம் பண்ணி அழகாக வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மேக்ஸிமம் அவங்க வீட்டுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது உள்ளே கூட இருக்குது. இதோ இங்கே இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிளகா செடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி செடியும் இருக்குது. இதில் நிறைய பழுத்து இருக்குது. தக்காளியை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எடுக்கிறாரு பார்த்தீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டே செடியில் எடுத்த காய் தான் இது. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே இது நடுவில் பார்த்தீங்கன்னா பாவாக்காய் செடி கூட போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, ஒரே இடத்துல இவ்வளோ விவசாயம் பாருங்கள். ஒரு மூணு செடி கிட்ட பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா மிளகா செடி, பாவாக்காய் செடி, தக்காளி செடி. அந்த சைடில் ஒன்று என்ன இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு ஐம்பது அறுபது தக்காளி வருது ஃப்ரெண்ட்ஸ். அடர்த்தியாக இருக்குங்களா? நம்மளை பாருங்களேன், எவ்வளோ காய் பார்த்தீங்களா? இல்லை நாட்டு காய். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு செடியிலேருந்து தான் எடுத்தது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியுது. சரி, நம்ம இன்னும் டீப்பாக போய் பார்க்கலாம்.
ஆ காய் வருதா?
ஓகே,
ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு ரகம்.
இதுங்களா?
பார்த்தீங்களா? இது ஒரு ரகம், இது ஒரு ரகம்,
ம், இது மிளகா. இது கொஞ்சம் பெருசாக இருக்குமே இருக்குது, குண்டு மிளகா தானே?
இதெல்லாம் இது இது ஒரு ரகம். ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு ரகம்.
இது எப்படி நீங்கள் ஃபுல்லாக வந்து இலைய வச்சு தான் கண்டுபிடிப்பீங்களா?
இதை பார்த்தீங்களா? அது ஒரு ரகம். ஆமாம் ஆமாம். இதில் வந்து அந்த இந்த மாதிரி செடி தான் காய் பாருங்க, நிறையா காய் போடும். அறுபது காய் எழுபது காய் இருக்கும்.
ஓ, இது மாதிரிங்களா?
நீங்கள் அதை எண்ணி பாருங்க, லேட்டாயிரும். நீங்கள் பாருங்க, இந்த ஒரு இதிலே பத்து பதினஞ்சு காய் பத்து காய் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ அப்போ இந்த செடியில் அப்போ அப்போ எவ்வளோ காய் இருக்கும் நீங்கள் பாருங்க.
ஆனால் இதெல்லாம் க டைமிங் கரெக்டாக பிரிக்கணும் என்ன?
டைமிங் முன்னாடியே இழுத்து போயிட்டே இருக்கு, நான் முன்னாடி பிடிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். மாற்றி மாற்றி பிடிக்கிட்டு போயிட்டே இருக்கேன்.
இதுங்களா?
ஆமாம்.
Super super.
இந்த காய் இது டேஸ்டான காய். இந்த இந்த காய்
ஆனால் இது ரொம்ப பெருசாக இருக்குண்ணே. இது லைட்டாக செடி இது பண்ணுங்க.
இந்த காய் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இருக்கிறதுல என்ன
ஆமாம், டேஸ்ட்டாக இருந்தால் இனிப்பாக இருக்காது.
அதுதான் காரம். ஐயோ டேஸ்ட்டு இது நம்ம என்ன டேஸ்ட்டு சொல்கிறது?
சரியான காரம், சரியான காரமாக இருக்குது,
சரியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நல்ல காரமாக இருக்கும்.
சரி வாங்க, அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். வேறு என்னென்ன செடி இருக்குன்னு பார்ப்போம்.
இதுதான் பாவக்காய் பார்த்தீங்களா?
பாவக்காய் செடி தானே?
பாவக்காய் ஒரு அடி வரும் ஒரு பாவக்காய்.
அப்பா ஓ இதுவா?
ஆமாம், இப்போதான் பூ பூத்துருக்கு.
ஆனால் பாவக்காய் வரல ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பூ பூத்துருக்கு போல் இருக்கு.
ஒரு ரெண்டு பிஞ்சு விட்டுருக்கு வாங்க.
இது நான் பக்கத்தில் கத்திரிக்காய் செடியா?
ஆமாம், அது போட்டு ஆறு மாதம் ஆயிடுச்சு.
இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலுக்கு அதுக்கும் கத்திரிக்காய் செடி.
அந்த தூத்துக்குடியில் மழை வந்துச்சுல, அதோட நல்லா அப்படியே
ஆமாம், எல்லாம் பழுத்து போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் பார்த்தீங்களா இருக்குது, பட்டு இங்கே பாருங்க,
ஒன்றா சரி பிடுங்க. அதை அதான் ரெண்டு பாருங்க.
ஒன்றே ஒன்று ரெண்டு இருக்குது.
அதுலேயும் முளைக்கி பாருங்க.
ரெண்டே ரெண்டு காயை தான் இது பண்ணியிருக்காங்க. ஆனால் இருக்குது, பட்டு எல்லாம் காஞ்சி போயிட்டுருக்கு.
பாருங்க எப்படி இருக்குன்னு ரத்தம் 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 நம்ம ரத்தமே தோற்று போயிடும்.
இதோ இருக்குது பார்த்தீங்களா
அந்த அந்த மாதிரி கலர் இருக்குது.
கலருங்களா?
இருக்குது நம்ம ஆசையை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு?
இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஆசையாக இருக்கும்.
அப்படியே ஸ்ட்ராபெரி மாரி இருக்குது.
இந்த மாதிரி திக்காக இருக்கும்.
ஏதாவதுங்களா? அது நல்லா இருக்கு பார்க்க.
இந்த பேர் சூப்பராக இருக்கும். குடும்ப குடும்பம் ஆசையாக இருக்கும். இந்த மாதிரி நான் போய் நம்ம நம்ம கொடுக்குறது நம்ம இந்த மாதிரி
இதெல்லாம் வந்து இதுமாரி எடுத்தா?
இந்த மாதிரி பண்ணணும். அப்படியே போயிட்டே இருக்கணும்.
ஓ, அதுமாரி எடுத்தாவா?
அப்படியே பழுத்துரும், இது பழுத்துரும்.
நீங்கள் எப்படி ஒரே நாளில் அறுவடை பண்ணுறீங்களா
ஒரு மாதம் போயிட்டே இருப்பான்.
ஃபுல்லாவா?
ஆமாம்,
ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் வெயிலில் தான் எடுப்பீங்களா அதை?
காலையில் அஞ்சு மணிக்கு வருவான், அடுத்து பத்து மணிக்கு போவான்.
ஆ ஆ ஓ,
சாயந்தரம் அந்த மாதிரி நாலு மணிக்கு சாயந்தரம் எப்போ இதாகுதோ அப்போ பிடுங்க முடியும்.
ஆனால் கொஞ்ச நேரத்தில் நான் வெயிலில் நின்றுக்கே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நல்லா கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ், விவசாயன்றது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
விவசாயன்றது சும்மா சொல்லத்தே முடியும். பாருங்க, அழகாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஆ, சூப்பராக இருக்குது. என்ன ஆனால் மிளகாவே இவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க.
எவனும் நம்ப மாட்டாங்க. மிளகாய்க்கு அழகே அந்த கலர் தான். இந்த இது சைனிங் தான்.
ஆ, அதுதான் அதுதான்.
சைனிங்காக வேண்டி மருந்துலாம் கிடையாது.
ஆ,
மருந்து நாங்கள் அடிக்க மாட்டோம்.
மருந்தே யூஸ் பண்ண மாட்டீங்க என்ன?
அடி நாங்கள் மருந்து அடிச்சதே கிடையாது. இது பூச்சிக்கு மட்டும் மருந்து அடிப்போம்.
ஓ சூப்பர்,
ஆனால் இது இந்த இது சைனிங் வந்து சைனிங் வந்து இந்த செடிக்கு சைனிங் தான்.
ஷைனிங் தாங்க. Okay okay okay.
Main shining.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கத்திரிக்காய்லாம் ஃபுல்லாக பழுத்து எல்லாம் போச்சு.
இது பூரா விதைக்கு போட்டிருக்கோம். விதைக்கு
விதைக்கு யூஸ் பண்ணிப்பாங்களா ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம்? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பழுத்துருச்சா?
நல்லா காஞ்சா பிறகு அப்படியே இந்த இதை அப்படியே உழுதுட்டு அப்படியே
ஆ, இது நீங்கள் மறுபடியும் இது யூஸ் பண்ணுவீங்க என்ன விதைக்கு?
நல்லா காஞ்சா பிறகு காஞ்சா அதெல்லாம் காஞ்சிரும்ல, நல்லா காஞ்சா பிறகு அப்படியே மறுபடியும் அப்படியே விதைக்கி பார்த்தீங்களா?
ஓ, இதுவா? ஆ, ஓகே ஓகே சூப்பர். ஓ, பழுத்து போச்சு எல்லாமே.
ஒரு நாள் பொழைச்சிட்டாப்புல, இந்த பொழைச்சிருக்காப்புல. இங்கே வந்து
எங்கே? இதோ கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் விலைக்கு இருந்தாலும்
ஆனால் அந்த ஒயிட் கத்திரிக்காய் உண்மையாக உடம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டுங்க, உடம்புக்கு நல்லது அது. ஆனால் இங்கே பழுத்து அசால்ட்டாக இருக்குது,
பழுத்து கிடக்கு, சும்மா கிடக்கு. அந்த
சும்மா கிடக்கு இந்த ஊர்லலாம்.
பிடுங்க முடிச்சு கரெக்டாக ஒரு ஒரு கிலோ வந்துடும்.
ஒரு கிலோ என்ன
அந்த அங்கிட்டு ரெண்டு, இங்கிட்டு ரெண்டு, இங்கே ஒன்று கிடக்கு, இங்கே ஒன்று கிடக்கு,
நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சா கூட எடுத்துகிட்டு போக முடியாது ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாகவே.
இங்கே இருக்குது. அழகாக
ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அவ்வளோ லாங் போகிறது. ஆனால் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இங்கே.
கத்திரிக்காய் பட்டு போயிடுச்சு, ஆயிடுச்சு.
ஆ ம் ம்
மழை பெஞ்சு திருப்பி வந்துருச்சு. மழை திருப்பி பூ திருப்பி காய் எடுத்தோம். நாங்கள் எடுத்தோம், திருப்பி காய் எடுத்தோம்.
ஃபுல்லாவா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆமாங்க,
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெருசு நம்ம அறுவடை பண்ணுறோம் பாருங்க, வேறு லெவலில். பார்த்தீங்களா?
ஒன்று போதும், அது ஒரு கிலோ வர.
விற்கிறது பெஸ்ட்டாக நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே விவசாயம் பண்ணி கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. இந்த மண் பார்த்தீங்களா, இந்த வெயிலுக்கே எப்படி இருக்குது.
அதான் காட்டுங்க அந்த வண்டத்தில் இந்த மாதிரி
செடி இத்தனைக்கு பார்த்தீங்கன்னா காலைல தண்ணி விட்டுருக்காங்க.
விடும் இந்த மாதிரி விடும்.
வெடிப்பு வெடிப்பாக இருக்குது பார்த்தீங்களா?
தண்ணி விடும்.
ஃபுல்லாங்களா?
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாமே விட்டுரும். தண்ணி விடும்போது தண்ணி கூட உள்ளதே போகும்.
ஓ,
அவங்க எப்படி இருக்கான் போட்டு மூடிடுவோம்.
அதுதான். ஆ, ஃபுல்லாக.
இதை பூரா களை வெட்டிட்டு இதெல்லாம் போட்டு மூடிடுவோம்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
ஃபுல்லாக மூடிட்டு தான் நாங்கள் தண்ணி விடுவோம்.
ம்.
தண்ணி விடும்போது பைப்பு அறுந்துடும். ஒவ்வொரு டைம் அப்படி சிக்கலாயிரும், பைப்பு உடஞ்சிரும், இது
ஆ, ஃபுல்லாக. ஆ, அதெல்லாம் கஷ்டம்தானே.
சிக்கலாயிரும், வெயிலுக்குள்ளே டென்ஷன் ஆயிரும். என்னடா அப்படின்னு அவங்க வந்து பொறுமை
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பாருங்க, ஒரு மரம் மாதிரியே இருக்கும். பாருங்க,
ஆனால் செடி ஆனால் தரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஒரு சரி
நல்லா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உரம்லாம் யூஸ் பண்ண மாட்றாங்கன்னு நினைக்கிறேன். மருந்தே கிடையாது. நம்ம எங்கெங்கே பார்க்குறோமோ அங்கெல்லாம் கத்திரிக்காய் இருக்குது. ஆனால் இவங்க பறிக்க மாட்றாங்க. நம்ம பறிச்சிருவோம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிளகா தான் அறு நிறைய அறுவடை பண்ணுறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குண்டு மிளகா பாருங்கள். இது ஒரு தரமே வேறு லெவலு. இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணிவிடுவாங்க ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாளில்.
ஸ்டார்டிங் பண்ணிருக்கலாம். நாளைக்கு ஆரம்பம் தான்.
ஆ,
நாளை முடிஞ்சால் அப்புறம் நம்ம
ஃபுல்லாக இது பண்ண முடியும்னு.
சூப்பராக இருக்கும். ஆமாம், எப்படி பார்த்தீங்களா, லைட்டாக இருக்கா?
வா. ஆ, ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்த அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க.
லைட்டாக இருந்தால் தான்
அதோட கலர்ஸ் பாருங்களேன், ஸ்ட்ராபெரி செடி மாரி இருக்குது ஆக்சுவலாக. இது பாருங்கள், கீழே ஒன்று இதை எடுப்பாங்க, தேடி தேடி எடுக்கணும். இதுதான் ஒன்று. இந்த பார்த்தீங்களா, தேடி தேடி எடுக்க வேண்டியதான். ஆ, பார்த்தீங்களா?
ரெடி கடிச்சிட்டோம்டா.
ஐயோ, ஒரு கடி கடிக்கிறதா?
ஒரு அண்டா சாப்பாடு
பார்த்தீங்கன்னா வெங்காயம் செடி தான் இது. ஆனியன் பார்த்தீங்களா தம்பி? ஆனியன் செடி கூட இருக்கா இங்கே?
மிச்சம் இது நான் போட்டுருக்கீங்களா?
இதுவா இப்போ இருக்கா? இதில் வெங்காயம் இருக்கா?
இந்த இருக்குல்ல,
எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக அந்த சாம்பார் வெங்காயம் இதுங்களா?
இன்னும் கொஞ்சம் முளைக்கணும், வெங்காயம் முளைக்கணும். ம்,
இதை பார்த்தீங்களா,
இன்னும் பெருசாகணும்,
எடுத்துகிட்டு அதிலே வைக்கிறாரு.
அவ்வளோதான்.
Super super.
இன்னும் வந்து பண்ணி வரும், பண்ணி வரும்.
பண்ணிங்கக்கா ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் காட்டு பண்ணி, அப்புறம் வந்து இந்த இடத்துல மான்லாம் நிறைய கிராஸ் ஆயிடுச்சு.
எல்லாம் வந்து பத்து தக்காளி
நான் வர சொல்லி ரெண்டு மூணு மான் அப்படி ஓடிச்சு. ஃபுல்லாக காடு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த காட்டிலே அவ்வளோ சூப்பராக விவசாயம் பண்ணுறாங்க. நைட் டைம்லாம் ரொம்ப ரிஸ்க்குன்றாரு. எதனாலலாம் பன்னிங்க நிறைய இருக்குமா, காட்டு பன்னிங்க.
தக்காளி தக்காளி எல்லாம் சாப்பிட்டு நம்ம
இந்த காட்டு பன்னி வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு இருக்குமா, அதுதானே?
ஒரு குட்டியோட வரும்.
இது எல்லாமே வெயிலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அறுவடை பண்ணுறாங்க. தம்பி அது பக்கத்தில் என்ன தோட்டம் அது? பருத்தியா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம இன்னொரு இடத்தையும் போய் செடியை போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பருத்தி செடி தெரியும்ல உங்களுக்கு?
இல்லை
மலிவு இல்லை என்ன? ஆ
இப்போ மீன் மாதிரி இது எப்போ ஓட்டுருந்தா மருந்து அடிக்க அடிக்க வந்துட்டே இருக்கும்.
ஆ ஓ
வந்துட்டே இருக்கேன்.
Super super. ஆ
நம்ம போயிட்டே தான் இருக்கணும். நான் அப்படியே நம்ம வேலை
ஒரு கொக்கு பறக்குது ஃபுல்லாக. அண்ணே இது பார்த்தீங்கன்னா இந்த இளம் பஞ்சு தானே இது?
பஞ்சு, பருத்தி பஞ்சு, இதான் பஞ்சு.
பருத்தி பஞ்சா? Okay okay. இது கீரையா இது?
ஆமாம், குப்பைக்கீரை,
ஓ இது ஏதோ அரைக்கீரை ஏதோ சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் நம்மளதுல.
குப்பைக்கீரை, குப்பைக்கீரை சொல்லுவாங்க ஆமாம், கிராமத்தில்.
இதுவா?
அப்படியே சாப்பிட்டா அப்படியே சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், இதான் பார்த்தீங்கன்னா பருத்தி பஞ்சு இது. இதை நம்ம தலைகாணிக்கெலாம் யூஸ் பண்ணால் தலைக்கு அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ், ஹீட்லாம் ஆகாது. ஆனால் இது ஒரிஜினல் பஞ்சு, இது இளம் பஞ்சு ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன போட்டுருக்காங்க என்ன?
இந்த பார்த்தீங்களா அப்படியே பிக்குமா?
ஆ
இதை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஞ்சு பார்த்தீங்கன்னா தலைக்கு அவ்வளோ நல்லது. தலை ஹீட் ஆகுறது, உங்களுக்கு பாடி பெயின் பார்த்தீங்கன்னா இதில் கம்மியாக தான் கிடைக்கும் நம்ம தலைக்கெலாம். நல்லா இருப்பாருங்க.
ஒரு வாரம்
இதுங்களா?
இப்போ எடுப்பாங்க. இப்போ எடுக்க முடியாது, இப்போ எடுக்க முடியாது, காலையில் எடுக்க முடியும்.
ஆ
மதியம்லாம் நம்ம எடுக்க முடியாது
அதை ஒன்று பிரித்து பாருங்கள், அது எப்படி யூஸ் பண்ணுறது.
தானே.
அது அது பார்க்கலாம். அது எல்லாம் ஒன்று தானே.
எல்லாம் ஒன்று தான்.
இதை அப்படியே பிரித்து அது உள்ளே விதை மாதிரி இருக்குது,
விதை விதையெல்லாம் காப்பாற்றிக்கிறாங்க.
அது யூஸ் அதுவா?
ஆமாம், இது மாதிரி கொண்டு போய் நம்ம போடணும், தூசியெல்லாம் போடணும்,
சூப்பர் சூப்பர். ஆ
இந்த இதெல்லாம் போடணும், நல்லா இருந்து இந்த இதெல்லாம் போடணும், இதெல்லாம் போடணும்,
சுற்றி பருத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆ
அப்போதான் கரெக்டாக இருக்கும்.
சூப்பர் சூப்பர்.
போட்டோம்னா ஒரு சாக்கு இருந்தாலும் அஞ்சு கிலோ பத்து கிலோ தான் வரும், அவ்வளோதான் வரும்.
ஆ ஒரு சாக்குக்கா? இப்போ இது மொத்தம் ஒரு ஏக்கர் இருக்குங்களா? ஒரு ஏக்கர் இதில் எப்படி நம்ம எவ்வளோ வரும், எத்தனை மூட்டை வரும் அது?
சொல்ல போனால் ஒரு ஒரு ஆறு மூட்டை வரும்.
அவ்வளோதானா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அடிச்சிருக்காங்க.
பார்த்துக்கங்க, செடியை வச்சாலும் இவ்வளோ இருந்தாலும் இப்போ அவங்க தான் தெரியாது, போயிடும்.
எப்படி இருந்தாலும் பார்த்தோன்னா அஞ்சு ஆறு மூட்டை தான் வரும் தம்பி.
யாரும்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து அவங்க அதில் பதப்படுத்தி எவ்வளோ கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா? விவசாயம் உண்மையாக கஷ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
வர மாட்டாங்க.
ஆ
அது பூரா குத்தும், இந்த இது பூரா கை வர குத்த ஆரம்பிச்சிடும்.
ஃபுல்லாக பரவாயில்ல. எப்படின்னா ஒரு பத்து ஏக்கரில் ஒரு நாலஞ்சு இது போட்டு வச்சுருக்கீங்களே, சூப்பர்.
இந்த மாதிரி இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, இந்த மாதிரி குத்தும்.
ஆ
அதனால் ஆள் வரமாட்டாங்க, போயிடுவாங்க.
ஓ கையில் குத்தோன்ட்டு இது அறுவடை பண்ணுறது கூட கஷ்டம்தான் அண்ணே.
ஆமாம், அப்புறம் அரிக்க ஆரம்பிச்சு அரிக்க ஆரம்பிச்சிடேன், அதனால் வரமாட்டாங்க.
ஆ இது மிஷின் இதை யூஸ் பண்ணுறாங்களா?
மிஷின் யூஸ் பண்ண முடியாது, இது கை தான்.
இது கை தான் அண்ணே.
மிஷின் யூஸ் பண்ண மிஷின் எப்படி நீங்கள் நீங்கள் வேறு பண்ண முடியும்?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது. தலைகாணிக்கு செம்மையாக யூஸ் பண்ணலாம். பெட்டெல்லாம் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம காஸ்ட்லி ஃப்ரெண்ட்ஸ். இதோட பெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டே ரேஞ்சே வேறு மேக்ஸிமம். இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரிஜினல் தான். இதுலேருந்து எடுத்து தான் பெட்லேருந்து தலைகாணிலேருந்து எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஒரிஜினலாக இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ காஸ்ட். அது
தூசி இல்லாமல் இருக்கணும்.
தூசி இல்லாத இருக்கணும்ண்ணே.
இருந்தால் குவாலிட்டியாக இருக்கும்.
குவாலிட்டியா அதுதான்.
எழுபது ரூபா சொல்லுவாங்க ஒரு கிலோ.
அது நம்ம கண்டே பிடிக்க முடியலப்பா. அங்கே எல்லாமே இப்போ தலைகாணி பார்த்தீங்கன்னா பருத்தி பஞ்சுட்டாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது. இது ஒரிஜினாலிட்டியே வேறு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே அஞ்சு ஏக்கர் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மிளகா செடி, தக்காளி செடி பார்த்தோம், பாவக்காய் செடி பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் செடியும் பார்த்தோம். அது வேறு லெவலில் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்களா பருத்தி செடி, இதெல்லாம் இப்போ தான் மொட்டு விட்டுருக்கு பாருங்க. இது மொட்டு காஞ்சி அது ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகி தான் அதை அறுவடை பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக செம்மையாக இருக்குல்ல. இப்போ சன் செட் ஆகிட்டு இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சன்செட் பார்ப்போமா? பேக் சைடில் இருங்க பார்ப்போம். ரொம்ப வெயில் முடியல சுத்தமாக. வெயில் இங்கே அப்பா பயங்கரமாக இருக்கு ஐயா. இப்பயே மழை எதுனா பேஞ்சுதா நேற்று?
ஒரு டைம் மழை வச்சு வாழ்க்கையிலேயே நினச்சி பார்க்காத அளவுக்கு கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு டைம் அது நான் நினைச்சேன்னா
ஆ வா, அந்த மழையா? பெரிய மழை சொன்ன மாதிரி பயந்துட்டேன் நான். ஃப்ரெண்ட்ஸ் மழை பெஞ்சிருக்கு, லைட்டாக தான் தூரி இருக்கான். இந்த பூமியெலாம் பார்த்தீங்களா எவ்வளோ ஓப்பனாக இருக்கு பாருங்க. அப்படியே என்ன விரிசல் விரிசலாக விட்டுருக்கு. தண்ணி ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு.
சொன்னது.
ஆனால் பேக் சைடு பார்த்தீங்கன்னா சோளம் பாதி பண்ணியிருக்காங்க, பாதி பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். சன் செட் ஆகிட்டு இருக்கு பாருங்க வேற லெவலில் பேக் சைடில். இந்த ஊர் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சாத்தூர்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் இருக்குமா, டென் கிலோமீட்டர்ஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸ். எட்டயபுரம் உள்ளே வரணும். இந்த ஊர் பார்த்தீங்கன்னா கீழ்நாட்டுக்குறிச்சி இது. இங்கே பாருங்கள், வானம் பார்த்த பூமி இது மேக்ஸிமம்.
வெங்காயம் பெரிய வெங்காயம்,
இது பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதை பறிக்கக்கூடாது, ஏன்னா அது இப்போ தான் வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வரணும். ஹைட்டாக ஒரு சைஸில் வந்த பிறகு தான் இதை எடுக்க முடியும். எடுத்தால் இவ்வளோ பெரிய நல்லா பெருசாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு செடி கூட வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம்.
சைனா வெங்காயம், சைனா.
இதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது பார்த்தீங்கன்னா சைனா வெங்காயமா?
ஆமாம், சைனாவில் இருந்து சாப்பிடுவாங்களே, ஆ அதான் அந்த இது, அதான் அந்த இது.
ஆமாம். ஓ அந்த இதுவா? Okay okay, super super.
ஒரு வெங்காயம் நாட்டு வெங்காயம் செடி சின்னதாக இருக்கும், ஆனால் காய் நிறையா காய் போடும், பெரிய பெரிய காயாக போடும்.
ஆ ஃபுல்லாக என்ன இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா?
இந்த சைனா அது. அந்த வெங்காயத்தை விட இந்த நமக்கு தான் கொஞ்சம் சத்து அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சைனா தான் அது. சத்து என்ன அந்த இலையை அவங்க எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்கண்ணே.
ஆமாம், நம்மளும் சாப்பிடலாம். அது அது வெங்காயம் மாதிரியே இருக்கும்.
அதான் அதான்.
அதை விட இது கொஞ்சம் ரொம்ப காரமாக இருக்கும். இந்தாங்க இந்தாங்க சார், கடுக்குங்க.
ஐயோ சாப்பிட்லாமா அப்படி?
ம்
ஃப்ரெண்ட்ஸ் இருங்க, நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம். அப்படியே வெங்காயம் மாரி இருக்குங்க அந்த இலை கூட.
எங்களை காலத்துக்கு நம்ம ஆளுங்க இதை போட்டு வச்சோம்னா நீட்டாக வேலை முடிஞ்சுச்சு.
அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்தானது எல்லாமே. இங்கே பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவை தண்ணி தான். தண்ணி தான் கஷ்டமாக இருக்குது.
இல்லை
பார்த்தீங்கன்னா இது கேப்பையாப்பா? இது கம்பங்கூழில் அது ஃப்ரெண்ட்ஸ்.
கம்மங்கூழ்,
அதாவது கெவுருன்னுவாங்கண்ணே இதை, கெவுரா. அதை பாருங்கள்,
இதான் கம்மங்கூழ்.
நமக்கு இதில் நமக்கு வந்து ஆன்ம எதுவுமே
இதுங்களா?
ஆமாம், அந்த காலத்தில் பார்த்தீங்களேன் கம்மங்கூழ் தானே, கம்மங்கூழ் கேப்பக்கூழ் தானே ஃபேமஸ்ஸு.
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். ஆ
இந்த காலத்தில் ஒரு கூழ் சாப்பிட்டாலே நூறுரூவான்றாங்க.
ஆ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நூறுரூவா எண்பது ரூபா.
கூழ் அந்த அளவுக்கு கூட தரமாக இல்லையேப்பா.
இங்கே சும்மா கிடக்கு. இங்கே பாருங்க, அப்புறம் காஞ்சி சும்மா கிடக்கு.
ஆ ஐயோ வேஸ்ட்டுப்பா.
வேஸ்ட்டாக பண்ணுங்க. நல்லா இருக்கும்.
எவ்வளோ கஷ்டம்ண்ணே ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா சத்தானது.
இப்போ பார்க்குறீங்களா, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கெவுருன்னுவாங்க இதை. இதில் வந்து கூழ் செய்கிறதோ எல்லாமே செய்வாங்க இதில். இது உடம்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்டெமினா பார்த்தீங்களா, நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காஞ்சு போயிட்டுருக்கு, அறுவடை பண்ணல.
அவ்வளோ பண்ணியாச்சு.
பாதி இருக்கு என்ன இதுவா?
அதெல்லாம் பிஞ்சு போனது. இதுதான் வந்து மழை மழை வந்துச்சுல, அதில் வந்தது.
அதுக்கு வந்ததா?
இப்போ அந்த அந்த மாதிரி வந்துருக்கு.
சூப்பர்.
மறுபடியும் மதுரை அப்படி மறுபடியும் பறிக்க ஆரம்பிச்சிடும்.
இது என்ன செடி இது? இது
இது ஒரு ஏதோ பேர் சொல்லுவாங்க, என்னன்னு தெரியல. அது தொட்டா அருகி நினைக்கிறேன், என்னன்னு தெரியல.
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து செடியை பார்க்குறோம். எல்லாமே வந்து சாப்பிட்ற செடி அப்படின்னு நினைக்க முடியாது. நம்ம அங்கே ஒரு பார்த்து பார்த்தீங்களா, அது வந்து அரிப்பு செடி. கையை வச்சாலும் அவ்வளோ அரிப்பு.
பார்த்தீங்கன்னா
லைட்டாக தான் என் காலில் பட்டுது, லைட்டாக சொரிஞ்சிட்டு இருந்தேன் எல்லாரும்.
நல்லது.
எது இதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆமாம்,
இது பார்த்தீங்கன்னா பைல்ஸ் இருக்கவங்க இந்த செடி இது எப்படியா சாப்பிட்றது? இது
ட்ரெயினில் போட்டு சூடு அப்படியே கொஞ்சம் இது கொஞ்சம் கொதிக்க விட்டு குடிச்சோம்னா நல்லது, மூலத்துக்கு நல்லது.
இதுவா? ஆ இது ஆ
உள் மூலம் வெளி மூலம் அதுக்கு இது வந்து பெனிஃபிட்டாக இருக்கும்.
இது மருந்துக்கு நிறைய யூஸ் ஆகுதுண்ணே.
ஆமாம்,
பைல்ஸ் இருக்கவங்க இந்த செடி சாப்பிடலாம். இந்த செடி நேம் எனக்கு ஆக்சுவலாக தெரில. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆனால் இப்போ அவங்க பூரா ஹாஸ்பிட்டல் போகிறாங்களே,
ஹாஸ்பிட்டல் போகிறதா அதுமாரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது? எல்லா இடத்துலையும் க்யூ பார்த்தீங்கன்னா, அப்போலாம் வந்து க்யூ பார்த்தீங்கன்னா கோயில்லையும் சினிமா தேட்டர்லையும் அப்படி தான் இருப்போம்.
இது சாப்பிட்டோம்னா
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லையும் அப்புறம் வந்து இன்னும் ரெண்டு மூணு இடத்துல சொல்லலாம். சரி, சன்செட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது. வா, சூப்பர் இடங்க இது. அவ்வளோ விவசாய இடம். பாருங்களா, இந்த பூமி பாருங்கள், தண்ணி இல்லாத அங்கங்கே விரிசலாக விட்டுருக்கு. நிறைய விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு விவசாயத்தை காப்பாற்றுறது நம்மளுக்கு நல்லது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப்லேயும் அங்கே தான் போய் க்யூவில் நிற்கிற மாதிரி இருக்குது.
ஒரு பண்ணி வச்சு இங்கே வருங்க, ஆடு வச்ச மாதிரி இருக்கா?
ஓ இங்கேயா?
இங்கே வருங்க, எங்கே வச்சிருக்கு பண்ணிக்கு.
ஓ ஃபுல்லாக அது காட்டு பன்னி தானுங்களா?
சரி, இது பெரிய வச்சு அந்த சின்ன வச்சு அந்த பார்த்தீங்களா எந்த வச்சிருக்கு.
பெருசு
அதெல்லாம் பெரிய பண்ணி இருக்குங்க.
இங்கேயா?
இப்போ
ஓ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காட்டு பன்னி நிறைய இருக்குது.
இதுதான் ஆடு பண்ண பிறகு அதில் ஆட்டு பண்ணி மட்டும் போச்சு.
ஆ அதுதான்.
அந்த ஆடு பண்ண சிங்கிளாக போகாது,
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே காட்டு பன்னி தான். இதை பார்த்து எதனால் கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா, அது டேரெக்டாக வந்து யோசிக்க யோசிக்க அது குட்டியோட வரும், டேரெக்டாக வந்து நம்மளை அட்டாக் பண்ணிவிடும். சாதா பன்னி நினைக்கிறோம், அது கிடையாது. இது இது கொம்பு இருக்குமாப்பா? அதுக்கு கொம்பு இருக்கும் ஒன்று, ஃபோர்ஸாக வந்து நம்மளை முட்டி தூக்கிடும்.
கொம்பு இருக்கும்.
இது வந்து அந்த பன்னி நம்ம நினைக்கிற பன்னி கிடையாது. இது இது காட்டில் ரொம்ப டேஞ்சர். இது ஜாக்குவாருக்கே டஃப் கொடுப்பாரு இவர்.
ஜாக்கு வர விட பெருசாகவே பறக்க விட்டுறான்.
ஆ அதோட ஸ்பீடில் பார்த்துருக்கேன்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அந்த சைடில் நான் வந்த உள்ள அந்த சைடில் அந்த சைடில் மான் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அது உள்ளெல்லாம் டீப்பெல்லாம் இறங்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இதுவாக இருக்குது. இவங்களே பாவம் நைட்டு ஏழு மணிக்கு தான் போவாங்களாம் இந்த இருட்டில், ரொம்ப கஷ்டம். அங்கே பாருங்கள் சன் செட் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? வா, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல லொக்கேஷன். நம்ம வந்ததுக்கு இந்த கத்திரிக்காய் நம்ம இப்போ எடுத்துகிட்டு போக போகிறோம் கையில். ஆக்சுவலாக அவர் கொடுத்தாரு எல்லாமே, இல்லை வேணான்ட்டு நான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ்ஷு தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து எதுவுமே அந்த மருந்தோ எதுவுமே யூஸ் பண்ணல. அவங்க இது கூட எல்லாமே சூப்பராக எல்லாமே இயற்கை தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறது. அதான் கஷ்டம், விவசாயன்றதே கஷ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாருமே விவசாயம் பண்ணி இதில் ஒரு ரூபாய் எடுக்கிறதுக்குள்ளே அவங்களுக்கு போதும் போதும்னு ஆகிடும். இன்னும் அடுத்த மாதம்லாம் சரியாக இருக்கும் வெயில், என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன்.
சப்போர்ட்.
நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் மூணு நாளில் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். அதை கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் இதுமாரி பீஸ்ஃபுல்லாக இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இயற்கை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது, இதுமாரி இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்போ நம்ம இந்த சைடில் வந்தாலும் இதுமாரி லொக்கேஷன் பார்க்காத போக மாட்டோம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே போகலாம், டைம் ஆகிட்டு இருக்கு. எல்லாமே ஃபுல்லாக காட்டு பண்ணி அச்சமாக தான் இருக்கீங்க. சரியான குட்டியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அது கூட அதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரிஸ்க்கு. குட்டி இருந்தால் அது யோசிக்கவே யோசிக்காது, கண்டிப்பாக அட்டாக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். நீங்கள் அதுக்கு கையை கல் எடுக்கிறது அந்த சீனே கிடையாது. வர்ற ஃபோர்ஸில் அப்படியே தூக்கி தட்டும் நம்மளை, பவர்ஃபுல்லானா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தான் நான் முடிச்சுக்கிறேன். பாய்.